நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ரொம்பவே மக்கள் பயப்படக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இந்த மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாது, ஆயில்ய நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், இந்த மாதிரி அந்த நட்சத்திரங்களை பற்றின ஒரு மித்து எல்லார்ட்டையுமே இருக்குது. ஒரு தவறான கருத்துக்களும் இருக்குது, அதில் சரியான கருத்துக்களும் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் தப்புன்னு சொல்லிட முடியாது. அதில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? இப்போ எல்லா நட்சத்திரமுமே தோஷமுள்ள நட்சத்திரங்கள் தான். எல்லா நட்சத்திரத்தையுமே வந்து விஷக்கடிகை அப்படின்னு சொல்லுவோம், விஷ நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த பகுதியில் பிறந்தவங்களுக்கு தோஷங்கள் ஏற்படும். ஆனால் நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள் பெயர் ஈஸியாக மறக்காத பெயர்களை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அதை பற்றி மட்டுமே மக்கள் பேசி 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 தோஷத்தை வந்து அதிகப்படுத்தி தோஷம் இருக்குது அப்படின்ட்டு அவங்களும் பயந்து மற்றவங்களையும் பயப்பட வச்சு பெண்களுக்கு பார்த்துட்டு இருந்த நிலை போய் இப்போ ஆண்களுக்கும் பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாத ஒரு சூழலுக்கு இது வந்து காரணமாயிடுச்சு, சரிங்களா? இப்போ மூல நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இது மாதிரியான நட்சத்திரங்கள்லாம் வந்து தோஷத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லா நட்சத்திரங்களுமே தோஷத்தை கொடுக்கும். மூல நட்சத்திரம் மட்டும் இல்லை, அனைத்து வகையான நட்சத்திரங்களுமே தோஷத்தை கொடுக்கும். குறிப்பிட்ட சில பாகையில, அதாவது நாழிகையில பிறந்தவங்களுக்கு அது தோஷத்தை கொடுக்கும். அது வந்து முதல் 2 நாழிகை, கடைசி 4 நாழிகை, இந்த மாதிரி தோஷத்துடைய அளவீடுகள் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 நட்சத்திரத்தை பத்தி மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். அந்த 6 நட்சத்திரம் என்ன அப்படின்னா ரேவதி, அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம். இந்த 6 நட்சத்திரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் இந்த 6 நட்சத்திரங்களை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த 6 நட்சத்திரங்களுமே கண்டாந்த நட்சத்திரங்கள்னு பேர். கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரம் முடிஞ்சு இன்னொரு நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய பகுதி, அதாவது மோட்ச ராசி முடியக்கூடிய இடம். அதாவது இந்த கடகம், விருச்சகம், மீனம் எல்லாமே மோட்ச ராசிகள் முடியக்கூடிய, மோட்ச ராசியினுடைய எண்டு முடியக்கூடிய இடம். அது முடிஞ்சு அடுத்த ராசி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அப்ப அடுத்த ராசி ஸ்டார்ட் ஆகுறப்ப அந்த 2 நட்சத்திரமும் சந்திக்கக்கூடிய இடங்கள் கண்டாந்தம்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ரேவதி நட்சத்திரம் முடிஞ்சு அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த இடங்கள். அது என்ன அப்படின்னா, ரேவதி நட்சத்திரத்துடைய கடைசி பாதம் 4வது பாதமும் அஸ்வினி நட்சத்திரத்துடைய முதல் பாதமும், அதே போல ஆயில்ய நட்சத்திரத்துடைய 4வது பாதமும் மக நட்சத்திரத்துடைய முதல் பாதமும், அதே போல கேட்டை நட்சத்திரத்துடைய 4வது பாதம் மூல நட்சத்திரத்துடைய முதல் பாதம், இது எல்லாமே சந்திக்கக்கூடிய பகுதிகள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டாந்தம்னு நம்ம சொல்லுவோம். இந்த நட்சத்திரங்களா வர்றதுனால அந்த கண்டாந்தத்துல சந்திரன் பயணிக்கும் பொழுது அது ஏதாவது கண்டங்களை ஏற்படுத்தும். யாருக்கு கண்டத்தை ஏற்படுத்தும்? சந்திரன் என்பது மாமியாரை குறிக்கும், சந்திரன் என்பது அம்மாவை குறிக்கும், தாயாரை குறிக்கும். அப்ப தாயார் ஸ்தானத்துல உள்ளவங்களுக்கு இது பாதிப்பை தரும் என்பதனாலதான் இது மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு பொதுவான ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து நட்சத்திரங்களை முழுசா பாதிக்குமா அப்படின்னா கிடையாது. அந்த நட்சத்திரத்தை குறிப்பிட்ட சில ஆரம்பத்திலேயோ அல்லது கடைசியில பிறக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது பாதிக்கும். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தை போய் நீங்க அதை வந்து எந்த பாதத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணிங்க. ஆனா பொதுவான பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டாந்தத்துக்கு ஒரு சிறந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது கும்பகோணம் டு திருவாரூர் லைன்ல இருக்கக்கூடிய கரகண்டம் அப்படிங்கிற ஊர். இந்த கரகண்டத்துல கரவீரனாதர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு சென்று அமாவாசை அன்னைக்கு அல்லது பௌர்ணமி அன்னைக்கு நீங்க சென்று வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தோஷம் என்பது உங்களுக்கு நீங்கும். அந்த கண்டாந்த நட்சத்திரத்துடைய தோஷங்கள் நீங்கும். சரிங்களா? இந்த கண்டாந்த நட்சத்திரத்துடைய தோஷம் நீங்கிட்டாலே அந்த 6 நட்சத்திரங்களுமே, அதாவது ரேவதி, அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், இந்த 6 நட்சத்திரங்களுமே கண்டாந்தத்துல வர்றதுனால அந்த கண்டாந்த தோஷம் நிவர்த்தி தலமா இது உங்களுக்கு இருக்கு. கும்பகோணம் டு திருவாரூர் லைன்ல இருக்கக்கூடிய கரகண்டம்ங்கிற ஊர்ல கரவீரநாதர் கோவிலில் சென்று நீங்க வழிபாடு பண்ணிட்டு வர்றதுதான் உங்களுக்கு சிறப்பான ஒரு பரிகாரம். இந்த கோயிலுடைய அட்ரஸ் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நன்றி.